Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சின்னவங்கலேருந்து பெரியவங்க முடியும் ரோஸ் பூ பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரோஸ் பூ மேலே அப்படி ஒரு ஈர்ப்பு இருக்கும் நம்ம எல்லாருக்குமே. என்னோட மாடி தோட்டத்தில் ரோஸ் பூலாம் கொத்து கொத்தாக பூக்குற மாதிரி உங்கள் வீட்லேயும் உங்கள் தோட்டத்துலேயும் ரோஸ் பூலாம் கொத்து கொத்தாக பூக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எந்த ஒரு செடியும் வாங்கிட்டு வந்த உடனே நட்டு வைக்கக்கூடாது, அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும். ஸ்பேஸ்னால் அந்த செடி வந்து அந்த இடத்துல தன்னை பக்குவப்படுத்தி கொள்றதுக்கான ஸ்பேஸு தான் அது. இந்த ரோஸ் செடியெலாம் வாங்கிட்டு வந்து ஒரு மூணு நாலு நாள் கிட்ட ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் இதை ரூட் ட்ரைனிங் மெத்தட் மூலயமா நட்டு வைக்க போகிறேன். எப்பவுமே ரோஸ் செடியை சுற்றி ஒரு டேப் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க. ஏன்னா நர்சரியில் அந்த ரோஸ் செடி எல்லாமே பட்டிங் முறையில் தான் ரெடி ஆகுது. ஸோ அந்த டேப்பு நம்ம ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நிறைய பேர் அதை எடுக்காமல் அப்படியே நட்டு வச்சிடுறாங்க. அதை எடுத்துடணும். அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துருக்க மண்ணையுமே நம்ம ரிலீஸ் பண்ணிடணும். எதுக்குன்னா அந்த மண்ணில் எந்த ஒரு சத்துமே இருக்காது. நம்ம அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம வாங்கிட்டு வந்த கவர் சைஸை விட கொஞ்சம் பெரிய டப்பாவாக இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த ஹேங்கிங் பாட் கூட ஓகே தான். இது மூலியமாக நம்ம இதை நட்டு வைக்கலாம். அதே மாதிரி நான் இன்றைக்கி வந்து இதை மண்ணு கலவை நான் யூஸ் பண்ணவே இல்லை. இதில் வந்து காஞ்ச இலைங்க, அது மட்டும் இல்லாமல் காய்கறி வேஸ்ட்டு, இதை தான் நான் ட்ரை பண்ணி இந்த ரோஸ் செடியை நட்டு வைக்கிறேன். அதே மாதிரி நட்டு வச்ச உடனே அதை வந்து டைட் பண்ணி விடணும். கொஞ்சம் லூஸாக இருக்கும், ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து மண் வந்து கலக்கலை. அதனால் இதை டைட் பண்ணி விட்டு நல்லா அமுக்கி விடணும். நல்லா கிரிப்னஸ் ஆனோடனே என்ன பண்ணணும், இதில் கொஞ்சம் தண்ணியை தெளித்து விட்டுறணும். இந்த மாதிரி நிறைய கார்டனிங் விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. பாய்.